Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சீசனில் ரொம்பவே மலிவாக கிடைக்கக்கூடிய பலாப்பழம் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யலாம். பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ செய்யறதுக்கு பத்து பலாசொலை எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பலாசொலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துகிட்டு பலாசொலையை அப்படியே நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அரைக்க பார்த்து நல்லா மைய அரைப்படும். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா திரி திரியாக தெரியும். அதனால் இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பலாப்பழத்தை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட தண்ணீரில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது அப்படியே நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணீர் சேர்க்காம இதை நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், திரி திரியாக தெரியாமல் நல்ல மைய அரைப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாயில் நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பலாப்பழ விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த நெய்யிலே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நல்லா இந்த நெய்யிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு கப்பு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிக்கங்க. மொத்தமாக ஒரு கப்பு தண்ணியில் மாவை கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி தண்ணியாக கலந்து இதை அப்படியே ஊற்றிக்கங்க. ஊற்றி கைவிடாமல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சம் வெந்து திக்காக கண்ணாடி பதத்துக்கு வரும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்திங்கன்னா வெந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த பலாப்பழம் நல்லா பழுத்து இனிப்பாக இருந்ததுனால நான் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இனிப்புக்கேற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையை கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. இது அல்வான்றதுனால இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்ததுமே கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. கலந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இதுவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் நெய் சேர்த்து கலந்ததுமே நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு திக்காக வருது பாருங்கள்.
இப்போ இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே கொஞ்சமாக பாதாம் முந்திரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இல்லை நெய்யில் வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நம்ம சேர்த்த நெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. சுட சுட செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது மாதிரி பேன்லேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. நம்ம பலா சொலையாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே இது மாதிரி அல்வாவாக செஞ்சு கொடுங்க. எந்த கடையில் வாங்கினீங்கன்னு கேட்டு இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவோட இந்த பலாப்பழத்தை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.